Hello friends, welcome to our channel Oh My Thagaval. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு வீக் டே தாங்க. மார்னிங் ஏர்லியாகவே வந்து ஏஞ்சி குளித்து நல்லா எக்ஸைட்டடாக செம்ம ஹாப்பியாக அத்விக்கும் நானும் கிளம்பி போயிட்டே இருக்கோம். என்னென்னா வந்து நம்ம சியாட்டலில் டவுன் டவுனுக்கு தாங்க இப்போ போயிட்டுருக்கோம். டெஃபினட்டாக இன்றைக்கி நம்ம எல்லாத்துக்குமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ரீசன் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம போயிட்டுருக்கோம் இடம் அந்த மாதிரி. அப்படி எங்கே போகிறோம் அப்படின்னு கேட்குறீங்களா? வேறு எதுவும் இல்லைங்க, என்னோட ஹஸ்பண்டோட ஆஃபீஸ்க்கு தான் இப்போ நம்ம வந்து போயிட்டுருக்கோம். ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா, ஆஃபீஸில் வந்து வருஷத்தில் ஒரு நாள் வந்து கிட்ஸ் டே அட் ஒர்க் அப்படின்ட்டு வந்து ஒரு செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஈவெண்ட்டை பார்க்க தாங்க போயிட்டே இருக்கோம். காரை வந்து நம்ம ஒரு பில்டிங்கில் இப்போ பார்க் பண்ணியாச்சு. பட் இங்கேருந்து நம்ம நெக்ஸ்ட் வந்து ஒரு பஸ் தான் எடுக்கிறோம். என்னென்னா இது வந்து ஒரு ஷட்டில் சர்வீஸ் பஸ் தான். ஏன்னா சிட்டி சென்டருக்கு போகிறதுக்கு வந்து நிறைய டிராஃபிக் இருக்கும். ஸோ கம்பெனியே வந்து இந்த மாதிரி வந்து பார்க்கிங் எல்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு இப்படி ஷட்டில் சர்வீஸ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஃபைனலாக இப்போ ஒரு இடத்துல வந்து இறங்கியாச்சுங்க. நம்மளோட இந்த டேவை வந்து இங்கேருந்து ஆக்சுவலாக ஸ்டார்ட் பண்ணலாம். என்னென்னா வந்து இப்படி தான் ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்ட்டுலாம் இல்லை. ஏன்னா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் த்ரூ அவுட் the Seattle down டவுனில் எக்கச்சக்கமான பில்டிங்ஸில் இருக்குது. ஸோ அதனால் வந்து எல்லா பில்டிங்ஸ்லையுமே வந்து ஆக்சுவலாக ஈவெண்ட் எல்லாமே வந்து நடந்துட்டு தான் இருக்குது. அதனால் மக்கள் கூட்டம் வந்து ஆக்சுவலாக ஸ்ப்ரெட் ஆயிரும். எல்லாருமே ஒரே இடத்துக்குலாம் வரமாட்டாங்க, பல பில்டிங்க்கு மாறி மாறி தான் போயிட்டுருப்போம். ஸோ நம்மளுமே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு பில்டிங்கில் போயிட்டு அங்கே இருக்க ஆக்டிவிட்டீஸ் பார்த்துட்டு அடுத்தடுத்த பில்டிங் நம்ம ஹாப் ஆகி ஹாப் ஆகி போய் பார்க்கலாம். உள்ளே வந்தோன்னே ஆந்த்விக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குடி பேக் மாதிரி தாங்க கொடுத்துருக்காங்க. கிட்ஸ் டே அட் ஒர்க் அப்படின்னு போட்டிருக்கு. ப்ளஸ் வந்து இது ஒரு பேம்ப்ளெட் என்னன்னா ஃபுல்லாகவே வந்து மேப் தான் வித் கம்ப்ளீட் டீட்டெயில்ஸோட இருக்குது. லைக் எந்தெந்த பில்டிங்கில் வந்து என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் நடக்குது, எந்தெந்த ஃப்ளோரில் நடக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான். ஸோ that நம்ம டைம் மேனேஜ் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். ப்ளஸ் இந்த ஒரு கவரில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஐடி கார்டு தான் வந்து செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ கிட்டுக்கு ப்ளஸ் எனக்கு நம்ம ஃபேமிலியாக ஃபுல்லாக வந்திருக்கோம். அதையும் தாண்டி வந்து நம்ம மூணு பேத்துக்கும் வந்து தனித்தனியாக லஞ்ச் டோக்கன்ஸும் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இங்கே லஞ்சும் வந்து இங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம போய் அந்த லஞ்ச் டைமில் பிக் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இது வந்து ஒரு குட்டியாக கிட்ஸோட பாஸ்போர்ட் மாதிரி ஒவ்வொரு ஆக்டிவிட்டி ஒவ்வொரு பில்டிங்கில் பண்ண பண்ண குழந்தைங்க வந்து அதில் வந்து ஒரு ஸ்டாம்ப் மாதிரி வாங்கிக்கலாம். ஜஸ்ட் ஃபார் ஃபன் தான் இது. ப்ளஸ் வந்து ஸ்டிக்கர்ஸ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த கிட்ஸ் டே அட் ஒர்க் அப்படிங்கிறது பேண்டமிக்கு முன்னாடியெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ ஆத்விக் வந்து ரொம்ப குட்டியாலாம் கூட்டிகிட்டு வருவோம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நாலஞ்சு வருஷமாக நடக்கவே இல்லை. இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் இப்போ நடக்குது.
இன்னைக்கு ஆஃபீஸ் பில்டிங்ல அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா conference halls and meeting centres எல்லாத்தையுமே வந்து குழந்தைங்களுக்கான ஆக்டிவிட்டி சென்டராக மாற்றி வச்சுருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆக்டிவிட்டி வந்து இது ஒரு வாலண்டியரிங் சர்வீஸ் பண்ணுற மாதிரி ஆர்ஃபனேஜ் குழந்தைங்களுக்கு வந்து ஒரு குட்டி பேக் வந்து பண்ணி கொடுக்கணும். ஸோ எப்படின்னா வந்து ஒரு ஹைஜீன் கிட் தான் இது. ஒரு டூத் ப்ரஷ், டூத் பேஸ்ட், அதுக்கப்புறம் சோப்பு, இந்த மாதிரி எல்லாம் எசென்ஷியல் ஐட்டம்ஸ் எல்லாம் எடுத்து ஒரு பேக்கில் போட்டுட்டு அந்த மெயினான பாக்ஸில் வந்து போட்டுட்டோம் அப்படின்னா அவங்க வந்து எடுத்து டொனேட் பண்ணிடுவாங்க. ஸோ பேசிக்லி இன்னைக்கு ஆத்விக் வந்து ஒரு வாலண்டியரிங் சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி தான் இந்த ஆக்டிவிட்டி. இதே பில்டிங்கில் இன்னொரு ஃப்ளோரில் ஒரு ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து இந்த குட்டி குட்டி பீட்ஸ்லாம் கொடுத்துட்டு மேக் your own bracelet அப்படிங்கிற ஆக்டிவிட்டி தான் இது. ஸோ எலாஸ்டிக் பேண்ட் மாதிரி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதில் வந்து நம்ம அந்த குட்டி குட்டி பீட்ஸை வந்து கோத்து நம்ம கைக்கு வந்து நம்மளே வந்து பிரேஸ்லெட் மாதிரி டிஐஒய் மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இது ஆத்விக் மட்டும் இல்லை, நானுமே சேர்ந்து பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நெக்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தோன்னா சூப்பர் பா ஷீல்டு ஆர்ட் அப்படின்னு ஒரு ஆர்ட் ஒர்க் தான். ஒரு ஷீல்டு மாதிரியே பசங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அதில் வந்து நம்ம க்ரியேட்டிவிட்டி தான், எக்கச்சக்கமான லெட்டர்ஸ், ஸ்டிக்கர்ஸ், கிளிட்டர்ஸ் அப்படின்ட்டு நிறைய இருக்குது. அதை வச்சு நம்ம எப்படி வேணாலும் டிசைன் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஷார்ப்பாக லெவன் ஏஎம் வந்து லஞ்ச் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து எல்லா பில்டிங்லேயுமே சேம் லஞ்ச் தான் அவைலபிளாக இருக்கும். நமக்கு எது பக்கமோ நம்ம அந்த இடத்துல போய் நம்ம பிக் பண்ணிக்கலாம். ஆத்விக் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கன் சாலட், அதுக்கப்புறம் chips and cookies with juice தான் வந்து செலக்ட் பண்ணி எடுத்திருக்கான். இதையும் தாண்டி வந்து சாண்ட்விச் வச்சுருக்காங்க, ஏஷியன் நூடுல்ஸ், இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இது வந்து எகெயின் அடுத்த பில்டிங்க்கு தாங்க இப்போ ஹாப் ஆகி நடந்தே தான் வந்திருக்கோம். எல்லாமே ரொம்ப பக்கம் தான். இங்கே வந்து கிட்ஸ் டே அட் ஒர்க்கு கிட்ஸே வந்து ஒரு குரூப்பாக வந்து ஒரு லைவ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண இருக்காங்க. ஸோ அந்த ஷோ பார்க்க தான் வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடியே வந்து வெளியிலேயே வந்து பாப்கார்ன்லாம் கூட இருக்குது. ஸோ அதெல்லாமே கலெக்ட் பண்ணியாச்சு. ஸோ ஆத்விக் வந்து பிடிச்ச பட்டர் பாப்கார்ன், ஸோ அதை வாங்கிட்டு தான் இப்போ உள்ள ஷோவை பார்க்க வந்திருக்கோம்.
லைவ் ஷோ பெர்ஃபார்மன்ஸஸ்லாம் குட்டி குட்டி பசங்க செம்மையாக பண்ணியிருந்தாங்க. பயங்கரமாக இருந்துச்சு. எல்லாம் பார்த்துட்டு இப்போ இந்த பில்டிங்லேருந்து வெளியில் வந்து நெக்ஸ்ட் பில்டிங்க்கு தான் இப்போ நடந்து போயிட்டே இருக்கோம். ஸோ டைம் ஆக ஆக கூட்டமும் பயங்கரமாக வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு ஃபுல் சியாட்டல் டவுன் டவுனே பார்த்தீங்கன்னா செம்ம டிராஃபிக் அண்ட் க்ரௌடடாக தான் இருக்குது. ஏன்னா பாதி மக்கள் வந்து இந்த கிட்ஸ் டே அட் ஒர்க்கு வந்தவங்களா தான் இருப்பாங்க. இங்கேயும் அங்கேயும் ஒவ்வொரு பில்டிங்காக ஹாப் ஆகி ஹாப் ஆகி போகிறனால எல்லா சிக்னல்லையுமே வந்து டிராஃபிக்காக தான் இருக்குது. எகெயின் அடுத்ததாக இன்னொரு பில்டிங்க்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ எல்லா ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து கவர் பண்ண முடியாது நம்மளால. ஏன்னா ஒன்று ஒன்று ஒவ்வொரு தூரத்தில் இருக்குது. பக்கம் பக்கமாக இருக்க பில்டிங்காக பார்த்து தான் நாங்களே வந்து மேப் பண்ணி போயிட்டு இருக்கோம். அதே மாதிரி எல்லா பில்டிங்லையுமே வந்து மக்கள் ஆஸ் யூஷுவல் ஒர்க் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஒரு சில ஃப்ளோர்ஸில் தான் இந்த ஆக்டிவிட்டீஸ் போயிட்டு இருக்கு. ஸோ ஆத்விக் அதை பார்த்து தான் எந்த ஃப்ளோர் எலிவேட்டர் அப்படின்ட்டு பார்த்து ப்ரெஸ் பண்ணிட்டு இருக்கான். இந்த பில்டிங்குள்ளாரியே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் அண்ட் லாபிலேயே வந்து நிறைய லைவ் பிளான்ஸ் அண்ட் ஃபிஷ்ஷஸ் எல்லாமே வச்சிருப்பாங்க. இது வந்து த்ரூ அவுட் the year வந்து நல்ல செழிப்பாக இருக்கும். வெளியில் சன்லைட்டில் இருக்கிறதோடய இங்கே அவ்வளோ பாதுகாப்பாக ஃபென்டாஸ்டிக்காக ஃப்ரெஷ்ஷாக வந்து இருக்கும். ஸோ எப்போ நான் வந்து இங்கெல்லாம் விசிட் பண்ணாலுமே இந்த பிளான்ஸ் எல்லாம் எப்பயும் பார்க்குற மாதிரி ஒரே மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ அழகாக வந்து மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு பயாலஜி ரிலேட்டட் ஆக்டிவிட்டி மாதிரி. ஸோ பசங்களுக்கு வந்து நிறைய பிளான்ஸ் வந்து ஆப்ஷனலாக வந்து கொடுக்குறாங்க. ஃப்ளவர்ஸ்லாம் கூட இருக்குது. ஸோ எதுனாலும் பிக் பண்ணிவிட்டு நம்ம மைக்ரோஸ்கோப்பில் ஃபோக்கஸ் பண்ணி அதை வந்து ஜூம் பண்ணி நல்லா பெருசாக வந்து பார்க்கலாம். ஸோ இதுவுமே வந்து ஆத்விக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு பண்ணுறதுக்கு. ஃபர்ஸ்ட் ஆத்விக் வந்து ஒரு பிளான்ட் தான் வந்து செலக்ட் பண்ணியிருந்தான். அதுக்கப்புறம் ஒரு ஃப்ளவர் செலக்ட் பண்ணியிருக்கான். ஸோ அதை தான் வந்து அழகாக ஃபோக்கல் லென்த்லாம் செட் பண்ணி நமக்கு வந்து அந்த ஸ்க்ரீனில் வந்து டிஸ்பிளே பண்ணி காமிக்கிறாங்க. ஆக்டிவிட்டீஸை பொறுத்த வரைக்கும் ஒரு பாதி தான் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்போம்னு சொல்லுவேன். ஃபுல்லாலாம் நமக்கு பண்ண டைம் இல்லை. ஏன்னா கூட்டம் பயங்கர கூட்டம். எங்கே போனாலும் வெயிட்டிங்லேயே வந்து டைம் நிறையா போயிடுச்சு. ஸோ இப்போ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா பாப்சிக்கிள்ஸ் அண்ட் ஐஸ்கிரீம் இந்த மாதிரி வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அதை தான் வாங்கிட்டு நம்ம பஸ் ஏறிட்டோம். அவ்வளோதான். நெக்ஸ்ட் நம்ம வீட்டுக்கு போக வேண்டியது தான். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் உங்க எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then bye.